உலகையே உலுக்கிய கொரோனா பெருந்தொற்று. இப்போ corona vaccine போட்டு ஒரு வருஷத்துக்குள்ளேனா ஒருத்தர் வேணால் பயப்படலாம். ஒரு வேளை அந்த டிடிஎஸ் நமக்கு வந்துடலாம், நம்மளுக்கு மூளையில் அடைப்பு ஏற்படலாம், இருதயத்தில் அடைப்பு ஏற்படலாம் அப்படின்னு ஒரு பயப்படலாம். நாலு வருஷம் கழித்து அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. நம்ம தமிழ்நாட்டு சில பிரபலங்கள் இறப்புலையுமே இது கூட காரணமாக இருந்திருந்திருக்கலாம். ரெண்டு டைப் ஆஃப் இம்யூனிட்டி சொல்லுவாங்க பாதுகாப்பு. ஒன்று வந்து ஹேர்ட் இம்யூனிட்டிவாங்க. ஒருத்தருக்கு வந்து அது வந்து நோய் தாக்கி இனி ஒருத்தருக்கு வந்து அந்த டிடி சிண்ட்ரோம் வருமா அப்படின்றது வந்து உலகையே உலுக்கிய கொரோனா பெருந்தொற்று அது வந்து இப்போ குறைந்தது ஒரு நான்கு வருடத்துக்கு மேல் ஆகிவிட்டது. அப்போ அது வந்து இப்போ பல்வேறு நாடுகளில் கடுமையான உயிரிழப்பு சேதங்கள் இருந்தது. மார்டலிட்டி மார்பிடிட்டின்வாங்க. நோய்த்தன்மைகள் அதிகம் முற்றி நிறைய பேருக்கு கஷ்டப்பட்டாங்க. அந்த வகையில் இந்தியாவில் பல மாநிலங்கள் அது இருந்தாலும் தமிழகத்தில் ஓரளவுக்கு அதை வந்து அந்த நேரத்தில் சிறப்பாக கட்டுப்படுத்தியது அன்றைய அதிமுக அரசு, ஐயா எடப்பாடி தலைமையிலான அரசு. அப்போ அந்த கொரோனா காலகட்டத்தில் அந்த பெருந்தொற்று வந்த நேரத்தில் உலக அளவில் அதற்கான தடுப்பு மருந்து வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டது. கொரோனா வேக்சின்ஸ் பல்வேறு கம்பெனிகளை வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி தயாரித்து அதற்கான உரிமைகளை பெற்று அதை வந்து உலகம் முழுவதும் பயன்படுத்தினார்கள். அதை வந்து கட்டாயமாக்கினார்கள். சட்டப்படி வந்து எல்லாரும் எடுத்திருக்கணும், ரெண்டு டோஸ் எடுத்திருக்கணும். அந்த ரெண்டு டோஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் வந்து பொது வெளியில் நான் போக முடியும். ஒரு ஃப்ளைட்டில் போகணும்னா நீங்கள் அந்த ரெண்டு டோஸுக்கானது கொடுத்துருக்கணும். ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு மீட்டிங் போகிறதுனா நீங்கள் அந்த ரெண்டு டோஸ் கொடுத்ததுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு அதை பண்ணி அந்த பெருந்தொற்றை உலக அளவில் பெரிய அளவு கட்டுப்படுத்தணும். ரெண்டு டைப் ஆஃப் இம்யூனிட்டி சொல்லுவாங்க பாதுகாப்பு. ஒன்று வந்து ஹேர்ட் இம்யூனிட்டிவாங்க. ஒருத்தருக்கு வந்து அது வந்து நோய் தாக்கி அவரோட உடம்பே அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதற்கான ஆன்டிபாடியை உற்பத்தி பண்ணி அவரை பாதுகாக்கிறது, அப்படி ஒன்று. இன்னொன்று வேக்சின், நம்ம வெளியே இருந்து ஒரு ஒரு மருந்தை அதுவே அந்த வைரஸ் மருந்தை வந்து அதனுடைய அந்த விஷத்தன்மையை வந்து ஓரளவுக்கு குறைத்து அதை வந்து எதிர்ப்பு சக்தி உருவாக்குறதுக்கான அளவில் அதை தயாரித்து பண்ணுறது தான் வேக்சின். அப்போ வந்து பொதுவாக ஒவ்வொரு ரோஜாவுக்கும் ஒரு முள் இருக்கும். அந்த மாதிரி நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய மாத்திரைகள், சாதாரண நோய்கள் எடுக்கக்கூடிய மாத்திரைகளுக்கு கூட பல்வேறு வகையான சைடு எஃபெக்ட்ஸை நம்ம இருந்து பக்க விளைவிலிருந்து பார்த்துருக்கிறோம். அப்போ இதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இத்தனை நாலு வருஷம் அனுபவத்தில் மருத்துவ உலகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, த்ராம்போசிஸ் வித் த்ராம்போசைட்டோபீனியா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்லெட்ஸில் தட்டு அணுக்கள் இது வந்து என்ன செய்யும், எல்லாம் வந்து ஒன்றா வந்து கிளம்ப் ஆயிரும், ஒன்றா கூடிரும். ஒரு இரும்பு பொருளை வந்து மேக்னெட் வச்சிங்கன்னா எப்படி இந்த இரும்பு பொருளை ஒன்றா போய் சேர்ந்துக்கிறதோ அதே மாதிரி இந்த பிளேட்லெட்ஸ் வந்து எல்லாம் ஒன்றா போய் அக்குமுலேட் ஆன உடனே உடம்புல தட்டணுக்கள் எண்ணிக்கை வந்து குறைவாயிரும், பயன்பாட்டுக்கு குறைவாயிரும். அப்போ அவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு இந்த மாதிரி நோய்கள் வரும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதனால் பொதுவாக நாங்கள் கொரோனா நோய் வந்த பிறகு பேஷண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணும்போதே மருத்துவர் நாங்கள் எல்லாம் வந்து ஆஸ்பிரின்ற மருந்தை வந்து இப்போ சில மாதங்களுக்கு எடுக்கணும் பரிந்துரையோடு தான் நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். பட் அதையும் தாண்டி ப பல பிரபலங்கள் கூட உயிரிழப்புகள் பார்த்தோம். நம்ம இந்த டிடிஎஸ் சிண்ட்ரோமாகத்தான் இருக்க வேண்டும். அது இன்று திருப்பி ஒரு பூதாகரமான நிலையில நிற்காது, திரும்பவும் கிளம்பி இருக்கிறது. ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருந்து எடுத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் வந்து ஒன்று இமீடியட்டாக வரும். இப்போ ஒரு மாத்திரை எழுதுனாங்கன்னா வீட்டில் போய் சாப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப ஊறல் எடுத்தது, அரிப்பு எடுத்தது, உடம்புல வீங்கிருச்சு, மூச்சு திணறல் வந்துருச்சுன்ற உடனே அவசரமாக திரும்ப கூப்பிட்டு வருவாங்க. இது அக்யூட்டு, எடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ். இன்னொன்று இன்னும் கொஞ்சம் டிலேடாக வரும். டிலேடுன்றது நம்ம வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா கொரோனால நம்ம பயப்பட வேண்டாம். அதற்காக தான் இதை மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். நாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ corona vaccine போட்டு ஒரு வருஷத்துக்குள்ளேனா ஒருத்தர் வேணால் பயப்படலாம். ஒரு வேளை அந்த டிடிஎஸ் நமக்கு வந்துடலாம், நம்மளுக்கு மூளையில் அடைப்பு ஏற்படலாம், இருதயத்தில் அடைப்பு ஏற்படலாம் அப்படின்னு ஒரு பயப்படலாம். நாலு வருஷம் கழித்து அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதனால் பொதுமக்கள் யாரும் இந்த டிடிஎஸ் சிண்ட்ரோம் என்பதற்கு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியது கிடையாது அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த கொரோனா பெருந்தொற்றை நம்ம உலக அளவில் பெரிய அளவில் கையாண்டு வெற்றி கொண்டு இந்த மனித சமுதாயம் வந்து இதுவும் கடந்து செல்லும் அப்படின்னு இன்னைக்கு வந்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மருந்துக்கும் சைடு எஃபெக்ட் இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே மருந்து எடுத்துக்கிறதுனா உங்களுக்கான மருத்துவரோட பரிந்துரையோட பெயரில் தான் நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். நீங்களாக போய் ஒரு ம ஒரு மருந்தகத்தில் போய் மருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நீங்கள் தவிர்க்கணுன்றதை என்னுடைய ஒரு உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் இந்த நேரத்தில்.
கொரோனா காலகட்டத்தில் covishield வேக்சின் போட்டவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரதா பிரிட்டன் நாட்டில் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வழக்கு தொடர்ந்தாரு. அதுக்கு அந்த தடுப்பூசி நிறுவனம் சைடு எஃபெக்ட்ல பாதிப்படைந்தவங்களுக்கு இழப்பீடு தருவதா அந்த நிறுவனம் ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டு இருந்தாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏற்கனவே நோய்த்தன்மை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருந்துருக்கலாம், சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், கிட்னி வியாதிகள் இருக்கும். அப்படி ஏற்கனவே நோய் உள்ளவங்க, ஆல்கஹால் ம மதுபானம் எடுத்துக்கிறக்கூடியவங்க, இப்படி இருக்கவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு சில பிரபலங்கள் இறப்புலையுமே இது கூட காரணமாக இருந்திருந்திருக்கலாம். ஆமாம், ஆமாம். அதை தாண்டி நம்ம வந்து ஏற்கனவே ஆரோக்கியமாக இருந்த ஒருத்தருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் நம்ம வர்றதில்லை, வந்து யாருமே பார்க்கல. ஆமாம், பொதுவாக மருத்துவர் அறிவுரைப்படி ஆஸ்பிரின்ற அந்த மருந்தை வந்து அந்த ஆன்டிபிளேட்லெட் மருந்தை வந்து சில காலம் எடுத்தவங்களுக்கு இந்த பக்க விளைவுகள் வந்திருக்காது. அப்போ வந்து எத்தனையோ மில்லியன் கணக்கான பேர் பாதிக்கப்பட்டு எத்தனையோ மில்லியன் கணக்கான பேருக்கு வேக்சின் தரப்பட்டு வெகு சிலரே எண்ணிக்கையில் நம்ம சொல்லக்கூடிய வகையில் வருகிறது. இன்று ஒரு கம்பெனியை தயாரித்த கம்பெனி அதற்கான இதை வந்து தார்மீக பொறுப்பேற்று அதுக்கு இழப்பீடு தருவோம்னு சொல்கிறது கூட நம்ம நிச்சயமாக அந்த கம்பெனியை பாராட்டக்கூடிய வகைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸு வருதுன்றதை அந்த கம்பெனியை ஒத்துக்கிட்டு இழப்பீடு தருது. இது வந்து நிச்சயமாக அந்த கொரோனா பெருந்தொற்றை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பெரிய அளவில் corona vaccine பயன்பட்டது. அதுக்கு அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட பக்க விளைவுகளுக்காக நம்ம இதை வந்து பெருசாக பயப்பட வேண்டியது கிடையாது. நான்கு வருடம் கடந்த பிறகு இனி ஒருத்தருக்கு வந்து அந்த டிடி சிண்ட்ரோம் வருமா அப்படின்றது வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒன்று தான். வரக்கூடிய வாய்ப்பு மிக கம்மி என்பதே என்னுடைய கருத்து.
பொதுவாக ஒரு தடுப்பூசி செலுத்தும் போது அதோட சைடு எஃபெக்ட் எத்தனை நாட்களில் தெரியும் சார்?
இப்போ தடுப்பூசி எடுத்திருந்தா சேரலை அப்படின்னா உடனே கூட அவங்களுக்கு ஒரு அலர்ஜி ரியாக்ஷன் வந்து மருத்துவ பார்வைக்கு வந்திருந்திருக்கலாம். இல்லை சில மாதங்கள் எடுத்துக்கலாம், ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் வேணால் எடுத்துக்கிறலாம். அதை தாண்டி இதனுடைய பாதிப்புகள் வந்து வேகம் குறைந்திருக்கும். இந்த நான்கு வருடத்துக்கு பிறகு உறுதியாக point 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 zero zero அந்த அந்த மாதிரி அளவில் தான் இது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாங்கன்னா அதுக்கு கொரோனா தடுப்பூசி போட்டதுனால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டீ கடை தான் எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்ப்பீங்க, காஃபி டீ கடை. எல்லா காஃபி டீ கடையிலையும் கூட்டம் நிற்பாங்க, காஃபியை குடிப்பாங்க, டீ குடிப்பாங்க, வடையை சாப்பிடுவாங்க. அன்னைக்கு எல்லா உணவகங்கள்லையும் இருக்கக்கூடிய எல்லா ஊர்வன த பரப்பன அதை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு பொதுமக்களுக்கு சந்தேகம் வரமாட்டேங்குது. ஆனால் ஐந்து வருடம் பத்து வருடம் படித்து ஒரு மருத்துவர் வந்து ம மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். அந்த மருந்து சாப்பிடும்போது எனக்கு வெளியே கொடுக்கல டாக்டருக்கு சைடு எஃபெக்ட் வருமானு கேட்பாங்க. அப்போ இது வந்து நம்மளுடைய மனநிலை மாற்றம் வேணும். பொதுவாக இப்போ தான் வந்துருச்சு. இப்போ டாக்டர் இப்போ கூகுளே ஒரு டாக்டர் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பொருள் நம்மளுக்கு தே கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறது, எது உடம்பை பாதிக்கும்னு தெரிஞ்சு நம்மளே வந்து அதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது தான், தற்காத்து கொள்ளணும். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு, ஹெல்த் அவேர்னஸ் வேணும். இப்போ பெரும்பாலும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வாக்கிங் போகிறாங்க, யோகா, பல்வேறு வகையான மெடிடேஷன் எக்ஸசைஸ் நிறைய பண்ணுறாங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா கேம்ப்ஸ் நடக்குது. என்ன சிரிக்கிறதுக்கே கிளப்பெல்லாம் வச்சுருக்கிறாங்க இப்போ. அது மாதிரி இது இது வந்து ஒரு இதுதான், ஒரு ஒரு சைக்கிள் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள். நிச்சயமாக வந்து நம்மளுக்கு இந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு அதிகரிக்க அதிகரிக்க இந்த மாதிரி நோய் தாக்கங்கள் வந்து நம்மளை நம்ம கட்டுப்படுத்திக்கிறோட வாய்ப்பு நல்லாயிருக்கும். கொரோனா தொற்று வந்துச்சுன்னா அவர் ஒரு வாரத்துக்குள்ளே உயிரிழப்பு ஏற்படுகிறது. அப்போ அந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு வழியே கிடையாது. இந்த அளவுக்கு வேகமாக அந்த மருந்தை உற்பத்தி பண்ணி அது ஓரளவுக்கு அதுவும் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. பல லட்சம் பேருக்கு பாதிச்சிருந்தால் நம்ம அதை குறையா சொல்லலாம். இது வெகு சிலர் நம்ம எடுத்திருக்க பாதிக்கப்பட்ட மக்கள், வேக்சின் எடுத்துக்கிட்ட மக்கள், இந்த டிடிஎஸ் பாதிப்பு வந்த மக்கள் எடுத்தீங்கன்னா மிக சொற்பமான தான் பாதிப்பு. அதனால் வந்து இதில் பெரிய தவறு கிடையாது. வேக்சின் எடுத்துக்கொண்டது நல்லது. வேக்சின் எடுத்தவங்க யாரும் பயப்பட வேண்டாம். இதெல்லாம் ஒரு ஜெனட்டிக் மேக்கப் தான். உடம்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, பாய்சன் சாப்பிட்டாங்க வருவாங்க, எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுறதில்ல. இது இது உடம்புல சில ஜீன்ஸ் இருக்குது, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகையில் இருக்கிறது. அது இருக்குமே தானே தவிர வெளிநாட்டினுக்கு நமக்கு வேறு வேறு வகையில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்றது அறிவியல் பூர்வமாக உண்மை இல்லை.
தடுப்பூசி போட்டதுனால அவங்களுக்கு பாதிப்பு வருமா இல்லையான்னு ஏதாச்சும் பரிசோதனை செஞ்சு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சந்தேகப்பட்டு நம்ம பார்க்கணும்னா ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளோ டெஸ்ட் எடுக்கிறது வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி அறிகுறி தோன்றவங்களுக்கு வந்து நம்ம டி டைமர்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட்டை எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து அந்த ஃபைப்ரின்ற ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள் தென்படலாம். இதெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நோயோட ஒரு அறிகுறி ஏற்பட்டு மருத்துவர்கிட்ட போனால் தான். இப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரோக்கே வந்து போனால் அது வந்து அவர் corona vaccine எடுத்தனால தான் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, corona vaccine எடுத்தனால தான் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்றதை நம்ம யாரும் ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால் போயிட்டு அந்த நோய்க்கான சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிறணும்.
ஜென்ரலான ஒரு இது அட்வைஸ் வந்து ஒரு கருத்து இதுதான். இந்த thrombosis with thrombocytopenia syndrome T T S ன்றது வந்து நம்ம நாலு வருடம் கழித்து இந்த வேக்சினுக்காக நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. அதை வந்து ஆனால் இது மருத்துவர்கள் அதை கருத்தில் வச்சுக்கிடுவாங்க. நீங்கள் வைத்தியத்துக்கு போகும்பொழுது அதற்காக தகுந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் அவங்க என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிடுவாங்க. பொதுமக்கள் பயப்பட வேண்டாம். கன்சியூமர் அவேர்னஸ் வந்தனால இந்த மாதிரி வழக்கு தொடுக்கிறாங்க. லிட்ரஸி ரேட் படிப்பறிவு கூடுறதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தினால அந்த வழக்கை தொடர்ந்து முன்னெடுக்கிறாங்களே எதனா தவிர இது வந்து ஒரு மருந்துக்கு சைடு எஃபெக்ட் இருக்கும். அப்படி இப்போ நீங்கள் சாதாரண ஒரு பேராசிட்டமால் மாத்திரை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட சைடு எஃபெக்ட்ஸ் படித்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்துகிற அளவுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். நாங்களும் பார்த்துருக்குறோம். ஒரு பேராசிட்டமால் சாப்பிட்டு ரொம்ப சைடு எஃபெக்ட் வந்தவங்களை பார்த்துருக்குறோம். இதுவே இருபது முப்பது பேராசிட்டமால் மருந்து ஓவர் டோஸ் எடுத்துகிட்டு வந்து நல்லா இப்போ வீட்டு வீட்டுக்கு போகிறவங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இது வந்து ஒவ்வொருத்தரோட உடல் இதை பொறுத்து, ஒருத்தன் தன்மையை பொறுத்தது. இந்த வேக்சினை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டவங்க பயப்பட வேண்டியது கிடையாது. எடுக்காமல் இருந்திருக்கலாமோன்னு நினைக்க வேண்டியதில்லை. அன்னைக்கு தேதிக்கு நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு அதுதான் ஒரு மூலப்பொருளாக இருந்தது. அது உலகம் முழுவதும் எல்லாரும் பயன்படுத்தணும். ஆய்வுகளில் வந்து covishield எடுத்தவங்களுக்கு வந்ததாக தான் காமிக்கிறாங்க. பட் அந்த நேரத்தில் பல கம்பெனிகள் தயார் பண்ணுறாங்க. அதற்கான உரிமைகளை பெற்று அதெல்லாம் ஒரு டெஸ்ட் பண்ணாமல் நிச்சயம் உரிமைகள் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் இதை நம்ம வந்து பெருசாக தவறாக எடுத்துக்கிற வேண்டியது இல்லைன்றது என்னுடைய கருத்து. அதனால் இறுதியாக நான் சொல்ல வேண்டியது, பொதுமக்கள் வந்து corona vaccine குறிப்பாக எடுத்துக்கிட்டவங்க நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து இந்த டிடிஎஸ் அப்படின்னு இப்போ சமீபத்தில் பேசப்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கு பயப்பட வேண்டாம். அப்படி வந்திருந்தால் கூட அது ஒரு ஆறு மாதமோ ஒரு வருட வருடத்துக்குள்ளே வந்திருக்கணும். நான்கு வருடம் கழித்து அதற்கான வாய்ப்புகள் அறவே இல்லை என்பதே அறிவியல் பூர்வமான உண்மை. அதனால் யாரும் தயவு செய்து corona vaccine எடுத்தவர்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் வாழ்க்கையில் நன்கு வேலை செய்து முன்னேற வேண்டும். இந்த உழைப்பாளர் தினத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.